ஸ்பெஷல்?
வடை தான் ஃபஸ்ட் ஸ்பெஷல் நம்ம வீட்டில்.
ஓகே. ம்.
இந்த ஃபுல் வீடியோ வீடியோ வரும்பா, பாருங்கள். Chettinadu Aachi Samayal சேனலில் இன்றைக்கி வடை போட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செட்டிநாடு சமையலுக்கு ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன். நம்ம செட்டிநாட்டில் எப்படி வடை போடுவாங்களோ அதே மாதிரி போட்டிருக்கேன்ப்பா. எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன் வீடியோவில். அதே மாதிரி பார்த்து நீங்களும் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வருதுன்னு. நல்லா மொறு மொறுன்னு வரும்பா வடை. போட்டாச்சுப்பா, சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஓகேம்மா.
எப்படி இருக்குன்னு பாரு. மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக போட்டிருக்கேன். நீ சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லு.
ஓகே. ம்.
கிறிஸ்பியாக இருக்கா?
கிறிஸ்பியாக இருக்காம்மா.
இந்த வீடியோ வரும்பா, பாருங்கள். செட்டிநாட்டு ஆச்சி சமையல் சேனலில், karaikudi Chettinadu Aachi Samayal சேனலில் இந்த வீடியோ வரும். பார்த்துட்டு சொல்லுங்கப்பா எப்படி இருக்குன்னு பண்ணிவிட்டு.
சூப்பர்மா, செம.
வாழ்க வளமுடன்.